ஹாய், நான் மேகலா. குலதெய்வ வழிபாடு. குலதெய்வ வழிபாடு செய்கிறதுக்கு ஒருத்தவங்க கொடுத்துருந்தாங்க. அவங்களோட குலதெய்வம் வந்து கருப்பசாமி, அங்காள பரமேஸ்வரின்னு சொல்லியிருந்தாங்க. முதல்ல பார்க்குறது குலதெய்வம் கருப்பசாமி. கருப்பசாமி வந்து தர்ப்பை புல்லில் பிறந்தவர். கருப்பசாமி வழிபாடு செய்யும் பொழுது தர்ப்பை புல் பயன்படுத்தலாம். தர்ப்பை புல்லை வந்து கருப்பசாமிக்கு வச்சு வழிபாடு செய்யும் பொழுது அந்த நுனி பகுதி வந்து கிழக்கு பக்கமாக இருக்கும். தெய்வ காரியத்திற்கு வழிபாடு செய்யும் பொழுது கிழக்கு பக்கமாக தர்ப்பை புல் வைத்து வழிபாடு செய்யணும். நம்ம வீட்டில் பூஜை அறையிலேயே தர்ப்பை புல் வச்சுருந்தா தீய சக்திகள் அண்டாது. கருப்பசாமி வழிபாடு செய்யும் பொழுது பச்சை கற்பூரம் வந்து பதினெட்டு கற் பச்சை கற்பூரம் வச்சு தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணணும். பதினெட்டு பச்சை கற்பூரத்தையும் ஒன்று மேலே ஒன்று வைக்கக்கூடாது. தனித்தனி அகல் விளக்கில் தனித்தனியாக ஒவ்வொரு விளக்குலையும் ஒவ்வொரு பச்சை கற்பூரம் வச்சு பதினெட்டு க பச்சை கற்பூரம் வச்சு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். கருப்பசாமி வழிபாடு செய்யும் பொழுது நெய்வேத்தியமாக சக்கரை பொங்கல், இளநீர், அவல், பொரிகடலை, பழங்கள் வந்து மாப்பழா, வாழை, கொய்யா பழமும் சேர்த்து வழிபாடு செய்யலாம். கருப்பசாமி வழிபாடு செய்யும் பொழுது சொல்லக்கூடிய மந்திரத்தை நான் கீழே கொடுத்துருக்கேன். அமாவாசை திதி அன்னைக்கு வழிபாடு செய்கிறது நல்லது. அடுத்து குலதெய்வம் அங்காள பரமேஸ்வரி. வீட்டில் அங்காள பரமேஸ்வரி ஃபோட்டோ இருந்துச்சுன்னா அதுக்கு எலுமிச்சம்பழம் மாலை, செவ்வரளி மாலையும் சாத்தலாம். அங்காள பரமேஸ்வரி அம்மாவுக்கு வழிபாடு செய்யும் பொழுது தீபம் வந்து இரண்டு மண் அகல் விளக்கில் நெய் தீபம் ஏற்றணும். அர்ச்சனை பண்ணுறதுக்கு வந்து குங்குமத்தால் அர்ச்சனை பண்ணணும். சிவப்பு குங்குமமாக இருந்தால் ரொம்ப நல்லது. அங்காள பரமேஸ்வரி அம்மாவோட ம மந்திரத்தை நான் கீழே கொடுத்துருக்கேன். அதை நூற்றி எட்டு தடவை சொல்லணும். எல்லோருக்கும் குலதெய்வ ஆசி கிடைக்கட்டும். Thank you.